Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
குஸ்தி திரைப்படத்தில் வடிவேலு சாம்பிராணி புகை போடுவது போல மாறுவேடத்தில் உலாவிக் கொண்டிருப்பார். அப்படித்தான் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஒரு படுகொலையை செய்துவிட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சாம்பிராணி புகை போடுவதைப் போல தலைமறைவாக இருந்து வந்த பாலியல் புரோக்கரும் தேடப்பட்ட கொலை குற்றவாளியுமான ஒருவரை எஸ்ஐஆர் விண்ணப்ப விவரம் கேட்பது போல மாறுவேடத்தில் சென்று எண்ணூர் போலீசார் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் அந்த கொலையாளி, சிக்கியது எப்படி என்பது குறித்து விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. இரண்டாயிரத்து நான்கு மே இருபத்தி நான்காம் தேதி சென்னை எண்ணூர் காவல் நிலைய ஆய்வாளரிடம் மரியம் பிபி என்பவர் ஒரு பரபரப்பு புகாரை கொடுத்தார். அந்த புகாரில், நான் பெரியமேட்டில் வசித்து வருகிறேன். ராஜேந்திரன் என்ற ரஃபிக், அவரது மனைவி ரசூல் பீவி இருவரும் எண்ணூர் இந்திரா நகர் மூன்றாவது தெருவில் உள்ள எனது வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்தார்கள். அப்போது தாஜுதீன் என்பவருடன் மது குடித்த போது அவரது கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டதாகவும் மனைவி ரசூல் பீவியை பார்த்துக் கொள்ளும்படியும் சொல்லிவிட்டு ராஜேந்திரன் என்கிற ரஃபிக் தப்பித்து விட்டார். அவர் ஏதோ குடிபோதையில் உளறுவதாக நினைத்துக் கொண்டேன். ஆனால் வீட்டில் போய் பார்த்த பிறகுதான் அழுகிய துர்நாற்றம் வீசியது. கதவை திறந்து பார்த்தபோது தாஜுதீன் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு கிடந்தார் என அதிர்ச்சியோடு போலீசாரிடம் கூறியுள்ளார். படுகொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த தாஜுதீனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய எண்ணூர் காவல் நிலைய போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவான ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கை தேடி வந்தனர். விசாரணையில் ராஜேந்திரன் என்கிற ரஃபீக் பாலியல் புரோக்கராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பரமசிவனின் மகன் ராஜேந்திரனாக இருந்த இவருக்கு லட்சுமி என்ற மனைவி இருந்தார். ஆனால் ரசூல் பீவி என்பவரோடு தொடர்பு ஏற்பட்டு அவருக்காக தனது பெயரை ரஃபீக் என மாற்றிக்கொண்டு குடும்பம் நடத்தி வந்ததும் தெரிய வந்தது. தனக்கு பழக்கமான தாஜுதீனிடம் பிரச்சனை தொடர்பாக பேசிவிட்டு இருவரும் வீட்டில் மது அருந்திய போது ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கின் இரண்டாவது மனைவி ரசூல் பீவியை பற்றி தவறாக தாஜுதீன் பேசியதாகவும் இதனால் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தாஜுதீனின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து ராஜேந்திரன் தப்பிச் சென்று தலைமறைவானதும் தெரிய வந்தது. கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கை கைது செய்ய வேண்டும் என்று ஆவடி மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டதன் பேரில் எண்ணூர் காவல் உதவி ஆணையர் வீரக்குமார் தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைத்து ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கை தேடும் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ராஜேந்திரன் என்கிற ரஃபீக் கடலூர் மாவட்டம் ஆக்கனூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர் என தெரிய வந்தது. இதனால் ராஜேந்திரன் என்கிற ரஃபீக் அங்கு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் தேர்தல் ஆணைய வாக்காளர் பட்டியலில் கடலூர் மாவட்டத்தில் ராஜேந்திரன் பெயர் மற்றும் தந்தை பெயர் பரமசிவன் கொண்ட வாக்காளர்களின் பட்டியலில் தேடியுள்ளனர். அப்பொழுது எட்டு பேர் அதே பெயரில் உள்ளதை போலீசார் கண்டுபிடித்தனர். குறிப்பாக ராஜேந்திரன் புகைப்படமும் இல்லாத நிலையில் வெறும் ராஜேந்திரன் என்கிற ரஃபீக் இவரது தந்தையின் பெயர் பரமசிவம் என்ற தகவலை வைத்துக் கொண்டு தேடுதலில் ஈடுபட்டனர்.
ஒவ்வொரு வீட்டிற்கும் எஸ்ஐஆர் விண்ணப்பம் கொடுக்கும் தேர்தல் அதிகாரி போல சென்று எஸ்ஐஆர் படிவத்தை வைத்து தகவல்களை சேகரித்தனர். கடைசியாக ஆக்கனூர் கிராமத்தில் ராஜேந்திரன் வீட்டுக்கு எஸ்ஐஆர் சம்பந்தமாக விவரங்கள் கேட்பது போல போலீசார் மாறுவேடத்தில் சென்று அவரது வீட்டில் கேட்டிருக்கிறார். எஸ்ஐஆர் படிவத்திற்கு தற்போதைய புகைப்படம் தேவை என்பதை கேட்டு கொலையாளி ராஜேந்திரனின் அனைத்து தகவல்களையும் போலீசார் சேகரித்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இரண்டில் எங்கு வசித்தார், எங்கு வாக்களித்தார் போன்ற விவரங்களை சேகரித்த போது அவர் சென்னை எண்ணூர் பகுதியில் வசித்து வந்ததும் அவர்தான் தலைமறைவு குற்றவாளி என்பதையும் உறுதிப்படுத்தினர். மேலும் ராஜேந்திரன் பற்றி விசாரித்த போது ரஃபீக் என்கிற பெயரோடு கடைகளுக்கு சென்று சாம்பிராணி புகை போட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருவதாக தெரிய வந்தது. நிலையான இருப்பிடத்தில் இருந்தால் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதால் அரியலூர், ஜெயங்கொண்டம், திருச்சி, பெரம்பலூர், பெங்களூரு ஆகிய ஊர்களில் சாம்பிராணி புகை போட்டு தலைமறைவாக இருந்தது தெரிய வந்தது. மேலும் தன்னை செல்போன் வைத்து கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காக கிரிமினல் தனமாக அதற்கேற்ற வகையிலான செல்போனை பயன்படுத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரது மகன் பெட்ரோல் பங்கில் வேலை பார்ப்பதை அறிந்த போலீசார் அவரை வைத்து ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கை பிடிக்க திட்டமிட்டனர். குறிப்பாக ராஜேந்திரன் கடையில் சண்டையிட்டதாக கூறி அவரது மகனை விசாரணைக்கு அழைத்து செல்வதாக பெட்ரோல் பங்க் உரிமையாளரிடம் தெரிவித்து ராஜேந்திரனை தொடர்பு கொள்ள கூறி அவர் எங்கிருந்து பேசுகிறார் என டவர் லொகேஷனை தேடியுள்ளனர். இந்த நிலையில் அவர் பெங்களூருவில் இருப்பது தெரிய வந்தது. தனிப்படை போலீசார் பெங்களூருவில் உள்ள மண்டிவாலா மார்க்கெட்டில் மாறுவேடத்தில் சுற்றிக் கொண்டிருந்த ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கை அதே பாணியில் மாறுவேடத்தில் சென்று கைது செய்தனர்.
Accused வந்து அப்போ தெரிஞ்ச வந்து ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பேர், அவங்க அப்பா பேர் வந்து பரமசிவம், இது மட்டும்தான் தெரிஞ்சுது. தேடி பார்த்துருக்காங்க, அந்த நேரத்தில் கண்டுபிடிக்க முடியல. அதில் அதுக்கப்புறமேட்டு இப்போ காவல் ஆணையர், எங்கள் காவல் ஆணையர் சார் வந்து பழைய எல்லா கேஸையுமே வந்து ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணுறாங்க. வீக்லி வீக்லி ரிவ்யூ பண்ணுவாங்க. அப்போ இந்த கேஸை வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னால் பர்சனலாக எடுத்துகிட்டு அதை அதை ரிவ்யூ பண்ணி பார்க்கும்பொழுது அந்த வழக்கில் வந்து எதிரி கைது செய்யப்படாமல் இருக்க தெரிஞ்சுது. உடனே சார் வந்து சில அறிவுரை கொடுத்து இந்த வழக்கில் குற்றவாளி உடனே உடனே கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக சார் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் எங்கள் காவல்துறையினர், எங்கள் ஸ்பெஷல் டீம் வந்து சார் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறவங்க மாதிரி முதல் நாலு வீட்டுக்கு முன்னால் இருந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணி அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்குறாங்க. வாங்கும்பொழுது இந்த வீட்லேயும் போய் இந்த விசாரணை செய்யும் பொழுது சார் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுற மாதிரி விசாரணை செய்யும் பொழுது அவருக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, அவர் ரஃபீக்னு ஒரு பேர் இருக்குங்கிறத அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ஃபோட்டோவும் அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் எடுத்தோம். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்கிறாரு என்னன்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது அவர் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இந்த சாம்பிராணி புகை எல்லா ஷாப்ஸுக்கெல்லாம் போடுற மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு எப்பயாவது தான் வருவார், ரெகுலராக வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிது. இல்லை, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் என்ன பண்ணார், அப்படியே அங்கே அரியலூரில் வந்து ஒரு டீ கடையில் சும்மா சண்டை போட்டுறாரு. சண்டை போட்டுட்டு சும்மா அது கம்ப்ளைண்ட்லாம் ஆகலை, சும்மா ஒரு பெட்டிக்கு வர வேட்டுக்கு வர மாதிரி பண்ணிவிட்டு அவர் எது பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு அவர் பெங்களூர் ஓடிடுறாரு.
அவர் பையனை தூக்கி விசாரிக்கிறோம். கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது அவர் அந்த அவர் பையன் அங்கே ஒரு பெட்ரோல் பங்கில் ஒர்க் பண்ணுறாப்புல. அந்த பெட்ரோல் பங்க் ஓனர் வந்து உன் பையனை வந்து போலீஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க, எதுக்குன்னு தெரில அப்படின்னா, நான் ஒரு டீ கடையில் சின்ன சண்டை போட்டேன், அதுக்காக கூப்பிட்டு போயிட்டாங்க போட்டிருக்கு, நான் விசாரிச்சுக்கிறேன்னு சொல்லி இவர் லைனில் வராரு. வரும்போது நம்ம அப்புறம் சொல்கிற மாதிரி பையன் பேசுகிறாரு. அது சில பேசிட்டு அவரை எங்கே இருக்காரு நாங்கள் லொக்கேட் பண்ணுறோம்.
இருபத்தோரு ஆண்டுகளாக கொலை வழக்கில் தேடப்பட்ட குற்றவாளியை பெயர் மட்டுமே தெரிந்த நிலையில் எஸ்ஐஆர் நடவடிக்கையை பயன்படுத்தியும் பிஎல்ஓ அதிகாரிகள் போல நடித்தும் கொலையாளியை கைது செய்த போலீசாரை ஆவடி காவல் ஆணையர் வெகுவாக பாராட்டினார். அதே நேரம் ராஜேந்திரன் என்கிற ரஃபீக் படுகொலை செய்துவிட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த போதும் கூட தொடர் குற்றங்களில் ஈடுபட்டு வந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. அப்போது கூட மாட்டாமல் இருந்துள்ளார். உண்மையில் தமிழ்நாடு போலீசாருக்குத்தான் ராஜேந்திரன் என்கிற ரஃபீக் சாம்பிராணி அடித்து தப்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இருபத்தோரு ஆண்டுகளாக ஒரு கொலை குற்றவாளியை கண்டுபிடிக்காமல் விட்டது ஏன்? ராஜேந்திரன் உயிராக நேசித்ததாக சொல்லப்படும் இரண்டாவது மனைவி ரசூல் பீவி எங்கே போனார்? இருபத்தோரு ஆண்டுகளில் ஒருமுறை கூடவா இருவரும் சந்தித்துக் கொள்ளவில்லை? அவரை வைத்தே ராஜேந்திரன் என்கிற ரஃபீக்கை எப்போதோ கண்டுபிடித்திருக்கலாமே. இதுபோன்று இன்னும் எத்தனை குற்றவாளிகள் தலைமறைவாக இருக்கிறார்கள்? இவர்களையெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பது? அதற்கான தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள் தமிழ்நாடு காவல்துறையில் இல்லையா? இப்படிப்பட்டவர்கள் வேறு ஏதேனும் குற்றங்களில் ஈடுபடுவதற்கு முன் கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும் அல்லவா என பல்வேறு கேள்விகளையும் எழுப்புகிறார்கள் சமூக செயற்பாட்டாளர்கள். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.